Nagaland பாஜக தலைவர் Temjen Imna அலோங் சேற்றில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவித்த வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது குறித்த சுவாரஸ்ய தொகுப்பை பார்க்கலாம்.
रुको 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 रुको, এই এইটো নহ'ব।
நாகாலாந்து பாஜக தலைவர்தான் Temjen Imna அலோங். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் நாகாலாந்து சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவர் அம்மாநிலத்தின் உயர்கல்வி அமைச்சராக தற்போது பதவி வகித்து வருகிறார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அவ்வப்போது பேசி வெளியிடும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும். அந்த வகையில் அலோங் தனது ட்விட்டர் பக்கத்தில் தற்போது பகிர்ந்துள்ள வீடியோ காட்சிகள் இணையதளங்களில் வைரலாகியும் நெட்டிசன்களை ஈர்க்கும் வகையிலும் அமைந்துள்ளது. அமைச்சர் டெம்ஜென் சமீபத்தில் தனது பண்ணையில் உள்ள குட்டையில் இறங்கிய போது அதில் அதிக அளவு சேறு இருந்ததால் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவித்துள்ளார். ஒரு வழியாக உதவியாளர் உதவியுடன் வெளியே வந்த அவர் நகைச்சுவையான கருத்தை கூறியுள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நான்கு நிமிடங்கள் நீடித்த பதட்டமான தருணங்களை படம் பிடித்து குளத்தில் இருக்கும் பெரிய மீன் நான் தான் என்று புன்னகையுடன் கூறியிருப்பார். அதோடு அந்த குட்டையில் சரியாக தூர்வாராததேதான் சிக்கியதற்கு காரணம் என கூறிய அவர் அதை கலாய்த்தும் பேசியுள்ளார்.
You.
How was the day at fishing today?
Oh, it was really good. But whether I was the fish or the fish were the fish was the only biggest problem.
But worth the try.
The sands were too thick. Light people like them have to. But we hope we get at least, at least some catch.
சேற்றில் கால்கள் சிக்கிய நிலையில் குளத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் போன அந்த நிலையிலும் அவரது நகைச்சுவையான பேச்சு நெட்டிசன்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.